வணக்கம் எனக்கு அன்பானவர்களே, கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. சங்கீதம் ஒன்பது பத்து அப்படி சொல்கிறது. எமது திருச்சபையில் மாதந்தோறும் கடைசி மூன்று தினங்கள் உபவாச கூட்டம் நடைபெறும். அப்பொழுது ஒரு அன்பான தாய் தனது மூத்த மகனை அழைத்து கொண்டு வந்திருந்தார்கள். காரணம் என்னவென்று கேட்ட பொழுது, இந்த பையன் சிறு வயதிலிருந்தே படுக்கையில் சிறுநீர் கழித்து விடுவான். நாங்கள் எல்லாரும் எங்கள் பெட்ரூமில் ஏசி போட்டு படுத்திருப்போம். ஆனால் இவனை மாத்திரம் அவங்க அப்பா வெளியே ஒரு பாய் கொடுத்து படுக்க வைப்பார். என் உள்ளம் உடைகிறது ஐயா, எப்படியாகிலும் ஆண்டவர் எனக்கு விடுதலை தருவார், அவரை கூப்பிட்டு பார்ப்போம் என்று இங்கு வந்திருக்கிறேன் என்றார். முதல் நாள் டயஃபஸ் போட்டு அவனை வைத்திருந்தார்கள். அன்று இரவு அவனை சோதித்து பார்த்த பொழுது சிறுநீர் கழிப்பது நின்றது. இன்று வரை அவன் சுகமாயிருக்கிறான். அதை தான் தாவீது சொல்கிறார், கர்த்தாவே உம்மை கூப்பிடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. நீங்களும் கூப்பிடுங்கள், ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார். God bless you.